ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா RHP அக்வாடெக்ஸ் மோட்ரு ஆப்போசிட் முறையில் காயில் கட்ட போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஆப்போசிட்டில் வைண்டிங் பண்ணி போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? நான் ஆல்ரெடி போர் மோட்டர் காயில் கட்டுறதை பற்றி வீடியோ போட்டிருப்போம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா செயின் டைப்பில் போட்டிருப்போம் கண்டினியூஸாக. இந்த பாடி பார்த்தீங்கன்னா நான் ஆப்போசிட்டில் காயில் கட்ட போகிறோம். இந்த மாதிரி காயில் கட்டினா நீங்கள் சீக்கிரம் கட்டிடலாம். புதுசாக பழகிறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒயர் சுற்றி எடுத்துட்டேன். 3 பேஸ்க்கு 3 காயில், சரிங்களா? இது ஒரு காயில், இது ஒரு காயில், இது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு, இது ஒரு காயில், சரிங்களா? 3 பேஸ்க்கு 3 காயில் சுற்றி எடுத்துட்டேன். நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் முறையில் வைண்டிங் போடும்போது மூணாவது காயில் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக சுற்றிக்கணும், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த நான் ஃபஸ்ட்டு 2 காயில் இந்த மார்க்குக்காக வச்சு சுற்றினேன். ஆனால் மூணாவது காயில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக வச்சு சுற்றியிருக்கேன், சரிங்களா? இது வந்து கடைசியாக போடுற காயில். இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக வச்சு சுற்றிக்கணும். இது நான் கடைசியாக போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த 2 காயில் இன்செர்ட் பண்ணிடலாம். இது பேப்பர் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் சென்டரை வந்து 1 to 8 காடி இருக்கணும். ஆல்ரெடி பேப்பரெல்லாம் வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பேப்பர் வைக்கணும்னு வீடியோ போட்டிருக்கேன், தெரியாதவங்க பாருங்கள். இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒயர் சொருகும்போது காயமாகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பேப்பர் வச்சுட்டோம்னா அடுத்த பேப்பர் வந்து சென்டரில் 8 காடி விடணும். 1 2 3 4 5 6, இந்த 8 காடி விட்டு 10வது காடியில் இன்னொரு பேப்பர் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சென்டரில் வந்து 8 கோரு விட்டு 1 to 10 paper வச்சுக்கிறேன். செயின் வைண்டிக்கு இதே மாதிரி தான். உங்களுக்கு ஃபஸ்ட்டு 2 காயில் லோடிங் பண்ணிவிட்டு அப்புறம் காட்டுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு காயில் இன்செர்ட் பண்ணிட்டேன் ஒரு பேஸோடது, தெரியுதுங்களா? சென்டரில் வந்து 8 காடி விட்டு ஃபஸ்ட்டு காயில் போட்டிருக்கோம். எப்பவும் போல தான் இந்த ஃபஸ்ட்டு காயில் எல்லாம். அதேமாதிரி காயில் இன்செர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஒயரும் உள்ளே வந்து கோருக்குள்ளே வந்து இன்செர்ட் ஆயிடணும். எல்லா ஒயரும் கோருக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி காயில் சொருகிக்கிறது எப்படிங்கிற அடுத்த வீடியோவில் போடுவோம், சரிங்களா? அடுத்து இது குச்சி வச்சுக்கலாம். அடுத்து உங்களுக்கு ரெண்டாவது இது ஃபஸ்ட்டு காயில்லையே ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்லேயே செகண்ட் காயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து பேப்பர் வச்சுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் காயிலும் போட்டோம், சரிங்களா? காயில் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு காயில் வந்து உங்களுக்கு உள்ளே இன்சர்ட் ஆகாது. அந்த மாதிரி ஒயரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பி யூஸ் பண்ணி நீங்கள் உள்ளே அழுத்திக்கலாம். அழுத்தாமல் வெறும் குச்சி வச்சு தள்ளிங்கன்னா ஒரு ஒயர் காயமாயிரும். இப்போ இது குச்சி பார்த்தீங்கன்னா கம்பெனிலே வந்து குச்சி ஃபைபர் குச்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபைபர் குச்சி வச்சு ஒவ்வொரு பாடி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு கம்பெனி மோட்டார் ஃப்ரீயாக இருக்கும், ஒவ்வொன்றும் டைட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஈஸியாக இருக்காது, புதுசாக பழகிறவங்களுக்கு தெரியும். ரொம்ப கஷ்டமான மோட்டரில் எப்படி ஈஸியாக கட்டுறதுன்னு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம். ஒரு பேஸ் காயில் போட்டு முடிச்சாச்சு, குச்சி வச்சுட்டேன். நீங்கள் ஒரு பேஸ் காயில் போட்டிங்கன்னா ஒயரை வந்து இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்குங்க கீழே. நீங்கள் இப்படியே விட்டிங்கன்னா அடுத்தடுத்த காயில் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இப்படி வந்து ஃப்ரீயாக அமுத்தி விட்டிங்கன்னா இந்த கோர் வந்து அடுத்த கோர் வந்து தெரியணும், சரிங்களா? நல்லா ஃப்ரீயாக அந்த மாதிரி இப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்படி அழுத்தி விட்டுக்குங்க கையிலேயே. நீங்கள் குச்சி வச்செல்லாம் தட்ட வேண்டியதில்லை, கையிலேயே அழுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா அடுத்தடுத்த காயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்த காயில் ஆப்போசிட் முறையில் அடுத்த காயில் எப்படி போடுறோன்னு பார்ப்போம். இப்போ ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செயின் டைப்பில் வைண்டிங் போடும்போது ஃபஸ்ட்டு காயில் போட்டு செகண்ட் காயில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காயில் போட்ட இடத்துலேருந்து 2 கோர் தள்ளி பேப்பர் வச்சு இங்கேருந்து 8 ஸ்லாட் விட்டு இங்கே வச்சு காயில் போடணும்னு சொல்லியிருப்போம், சரிங்களா? அது தெரியாதவங்க நீங்கள் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்ப பாருங்கள், செயின் வைண்டிங் எப்படி போடணுன்னு. ஃபஸ்ட்டு காயில் போட்டோம்னா செயின் வைண்டிங் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு காயில் போட்டோம்னா செகண்ட் காயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காயிலேருந்து 1 2 2 ஸ்லாட் தள்ளி மூணாவது ஸ்லாட் இங்கே பேப்பர் வச்சு இங்கேருந்து 8 ஸ்லாட் தள்ளி இப்படி செகண்ட் காயில் இப்படி வரும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆனால் நம்ம இப்போ அப்படி போட போகிறதில்ல, ஆப்போசிட் முறையில் போடுறோம். ஆப்போசிட் முறைனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பேஸு ஃபஸ்ட்டு பேஸ்லேயே அடுத்த காயிலையுமே ஃபஸ்ட்டே லோடிங் பண்ணிடுவோம். உங்களுக்கு ஒரு பேஸுக்கு பார்த்தீங்கன்னா 4 காயில் வருதுங்களா? 1 2 பார்த்தீங்கன்னா இதில் 2 4 காயில் வரும், சரிங்களா? இந்த 2 காயிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி இப்படியே லோடிங் பண்ணிடுவோம். உங்களுக்கு செயின் டைப்லேயும் இங்கே தான் வரும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த காயில் அடுக்கடுக்காக வரும். உங்களுக்கு இப்போது சாம்பிள் ஃபோட்டோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி அடுக்கடுக்காக வரும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த 2 காயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 2 ஸ்லாட்டு காயில் வரும். அப்போ ஃபஸ்ட்டு காயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாட் தள்ளி இந்த சைடு ஒரு ஸ்லாட் தள்ளி ஃபஸ்ட்டு காயில் போட்டுக்கணும். பேப்பர் வைக்கிறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேப்பர் வச்சுருக்கும் பார்த்தீங்கன்னா காயில் சொருகிறதுக்கு இங்கே ஒரு ஸ்லாட்டு, இங்கே ஒரு ஸ்லாட்டு கேப் விட்டுக்கணும். அதாவது இதில் மொத்தம் நான் ஒரு பேஸுக்கு 4 காயில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். 4 காயில் ஆல்ரெடி 2 காயில் போட்டோம், அடுத்து 2 காயில். சரிங்களா? 1 to 10 பிச்சு காயில் இது, 1 to 12 பிச்சு காயில் அது. இப்போ அதே மாதிரி ஃபஸ்ட்டு காயில் எப்படி போட்டோமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு காயில் இந்த ஸ்லாட்டு, செகண்ட் காயில் இந்த 2 ஸ்லாட்டு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே வரும். இது நான் உங்களுக்கு லோடிங் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேஸ் கம்ப்ளீட்டாக லோடிங் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. மொத்தம் ஒரு பேஸுக்கு 2 செட்டு வரும். சரிங்களா? 2 2 காயிலாக. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. சரிங்களா? ஒரு செட்டுக்கு 2 காயில் வரும், ஒரு பேஸுக்கு 2 செட்டு வரும். சரிங்களா? அதாவது காயிலுங்கிறது வந்து ஒரு ஸ்லாட்டு 1 2 3 4. அப்போது ஒரு பேஸுக்கு 4 காயில் 2 செட்டு வரும். 2 செட்டுனா ஒரு பேஸுக்கு இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. சரிங்களா? ஒரு செட்டுக்கு 2 காயில், 1 2, இது ஒரு செட்டு, இதுக்கு 2 காயில், 1 2, இப்படி புரிஞ்சுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்க்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம செயின் வைண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இது ஒரு செட்டு காயில் போட்டு நம்ம அடுத்த பேஸ் போட ஆரம்பிச்சிருவோம். இது ரெட் பேஸாக இருந்தால் எல்லோ பேஸ் வந்து இந்த 2 ஸ்லாட் தள்ளி இங்கே இந்த காயில் லோடிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இது ஆப்போசிட் வைண்டிங்கிறனால நம்ம ஒரு ரெட் பேஸையே ஆப்போசிட்டில் லோடிங் பண்ணிட்டோம். சரிங்களா? இந்த மெத்தேடு வந்து நீங்கள் ஈஸியாக லோடிங் சீக்கிரம் பண்ணிடலாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே. ஆனால் இதில் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் போடும்போது ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சரிங்களா? புதுசாக பழகிறதுக்கு இதாங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது பேஸில் ஃபஸ்ட் செட்டு போட்டோம். இந்த சைடு பாருங்கள் புரியும். அதாவது இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு காயில் போட்டிங்க, ஃபஸ்ட்டு பேஸ் போட்டிங்க பார்த்தீங்களா, அதை ஒட்டுனா அப்படி ஒரு ஸ்லாட்லேருந்து 8 காடி விட்டு வச்சு போட்டுக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8. சரிங்களா? ஒரு செகண்ட் பேஸில் ஒரு செட்டு முடிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு அப்படியே ஆப்போசிட்டில் திருப்புனா நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி செகண்ட் செட்டோட 2 காயில் வந்துடும். இந்த 2 காயில் பார்த்தீங்கன்னா இந்த 2 ஸ்லாட்டுக்கு வந்துடும். சரிங்களா? இந்த 2 ஸ்லாட்டுக்கு. அப்போ உங்களுக்கு மூணாவது பேஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 4 காயில் வந்துடும். 1 2 3 4, இந்த 4 காயிலுமே இங்கே வர 4 ஸ்லாட்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது பேஸுக்கு வர 4 காயில் வந்துடும். இது மூணாவது பேஸ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது வந்து பேப்பர் இந்த சைடு வச்சு இந்த ஸ்லாட்டுக்கு போடலாம். நான் எப்பவும் போல் ரெகுலராக இப்படி தான் போடுவோம். சரிங்களா? இந்த முறை ஃபஸ்ட்டு செட்டு போட்டிங்க, ஃபஸ்ட்டு பேஸ் போட்டிங்க பார்த்தீங்களா, இந்த காயில் இல்லைன்னா இந்த காயில் ஏதோ ஒன்று, அதை ஒட்டினா அப்படி இங்கே ஒரு இந்த ஸ்லாட்டில் கணக்கு வச்சு இங்கேருந்து இடையில 8 ஸ்லாட்டு விட்டுக்குங்க. 1 2 3 4 5 6 7 8, 8 விட்டு இங்கே ஒரு காயில், இங்கே ஒரு காயில். இது அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பினோம்னா உங்களுக்கு 2 ஸ்லாட் இருக்கும். உங்களுக்கு செகண்ட் பேஸ் செகண்ட் செட்டோட 2 காயில். இதையும் உங்களுக்கு லோடிங் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செகண்ட் பேஸில் செகண்ட் செட்டு போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். உங்களுக்கு இப்போ புரியும் பாருங்கள் நல்லா. இது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு ஃபஸ்ட்டு பேஸு 2 செட்டு, இது செகண்ட் பேஸு 2 செட்டு. உங்களுக்கு அடுத்து இது மூணாவது பேஸு 2 செட்டு. சரிங்களா? மொத்தம் 4 4 காயில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு பேஸ் 4 காயில், செகண்ட் பேஸ் 4 காயில், இது தேர்டு பேஸ் 4 காயில். சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்போசிட்டில் முறையில் வைண்டிங் பண்ணுறது. இந்த மாதிரி ஒன்றா நீங்கள் வைண்டிங் வந்து குயிக்காக பண்ணிடலாம். ஃபினிஷிங் பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வைண்டிங் பழகுனீங்கன்னா அதுவும் ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி ஈஸியாக குயிக்காக ஃபினிஷிங் பண்ணுறது, காயில் காயமாகாமல் ஃபினிஷிங் பண்ணணும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறோம். உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 18 ஸ்லாட் எப்படி வைண்டிங் பண்ணுறதுன்னு வீடியோ போடுவோம். வைண்டிங் பற்றி பழகணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மோட்டார் ஒர்க்கு, பம்ப் ஒர்க் பற்றி, lathe work பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு அடுத்து மூணாவது பேஸும் லோடிங் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூணாவது பேஸுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாட்டில் ஆரம்பிக்கணும். இங்கே ஆரம்பிச்சிங்கன்னா இடையில 8 ஸ்லாட் கரெக்டாக வரும் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8. அடுத்து இங்கே ஒரு பேப்பர். சரிங்களா? இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா காயிலுக்கும் உங்களுக்கு இடையில 8 ஸ்லாட்டு, அதாவது இந்த ஸ்டார்டிங் காயிலுக்கு வந்து இடையில 8 ஸ்லாட் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்களுக்கு லோடிங் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூணாவது பேஸும் லோடிங் பண்ணி முடிச்சிட்டோம். சரிங்களா? உங்களுக்கு ஆப்போசிட் முறையில் வைண்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காயில் இப்படி தான் இருக்கும். இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, இது ஒரு பேஸு, இது ஒரு பேஸு, இது ஒரு பேஸ். 3 பேஸும் ஆப்போசிட்டில் பார்த்தாலே தெரியும். சரிங்களா? இந்த மெத்தடில் போட்டிங்கன்னா புதுசாக பழகுறவங்க இந்த மெத்தடில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் சீக்கிரம் குயிக்காக லோடிங் பண்ணிடலாம். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபினிஷிங் தட்டி வச்சுக்கிறேன். ரெக்ஸின் வச்சு கட்டுறது எப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நைலான் கட்டை வந்து இந்த மாதிரி சைஸுக்கு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம். நீங்கள் இந்த கட்டை இப்படி இன்செர்ட் பண்ணி இந்த மாதிரி ரப்பர் ஹேமரில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணிடலாம். நீங்கள் அடுத்து ரெக்ஸின் வச்சு மேலே கட்டிடலாம். ரெக்ஸின் வச்சு எப்படி கட்டணும்னு தெரியாதுங்க, நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது கேபிள் ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவும் போல் ஒன்று விட்டு ஒன்று எடுத்துக்கோங்க.
இது மூணு ஸ்டார் கனெக்ஷன், சரிங்களா? இது மூணு ஸ்டார் கனெக்ஷன் உங்களுக்கு. இது மூணு கேபிளுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி காட்டுறேன் பாருங்கள். அதாவது இப்போ இது இந்த ஒயர் எடுத்தீங்கன்னா இதை விட்டுட்டு அடுத்த ஒயர், நெக்ஸ்ட்டு இதை விட்டுட்டு அடுத்த ஒயர், சரிங்களா? இது மூணும் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கனெக்ஷன், இது மூணு கேபிள். இது எப்படி கேபிள் ஜாயிண்ட் அடிக்கணும்னு உங்களுக்கு அடுத்த வீடியோ காட்டுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வைண்டிங் lathe work pump பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோ போடுவோம், சரிங்களா? இது வந்து சிஆர்ஐ மோட்டருக்கெல்லாம் இந்த மாதிரி ஆப்போசிட் புதுசாக போடுறவங்க சிஆர்ஐ மோட்டருக்கு இந்த மாதிரி ஆப்போசிட் மெத்தடில் காயில் கட்டாதீங்க. ஏன்னா அது ஃபினிஷிங் ரொம்ப சிரமம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டுறதும் அது கொஞ்சம் ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அதனால் சிஆர்ஐ மோட்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செயின் வைண்டிங்கில் காயில் கட்டிக்கிங்க புதுசாக பழகுறவங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.